டைரக்டர் mahendran ஓட நல்லடக்கத்துல கலந்துகிட்ட இயக்குனர் anees தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்துல மறைந்த நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து பற்றின சுவாரஸ்யமான தகவல் ஒண்ண பகிர்ந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்னைக்கு காலமான குமரிமுத்து mahendran படங்கள்ல அதிகமா நடிச்சிருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் mahendran அவர்களோட இறுதி நிகழ்வுல கலந்துக்க மந்தவெளி சென்ட் மேரிஸ் கல்லறை தோட்டத்துக்கு போயிருந்தேன். எப்பவுமே இந்த மாதிரி மயான பூமிக்கு போறப்போ முன்னாடியே போயிருவேன். காரணம், அங்க அடக்கம் செய்யப்பட்டவங்களோட கல்லறைகளை சுற்றி பார்க்க ரொம்பவே பிடிக்கும். கலை, இலக்கிய, அரசியல் ஆளுமைகளோட கல்லறைகள், அது மட்டும் இல்லாம சில பழமையான கல்லறைகளையும் அதுல இருக்க வாசகங்களையும் பார்ப்பேன். அப்படி நான் சென்னை மற்றும் பாண்டிச்சேரி கல்லறை தோட்டங்கள்ல நாடக மேதை சங்கரதாஸ் சுவாமிகள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காயிதே மில்லா, கக்கன், வலம்புரிஜான், நடிகர் சந்திரபாபு, படாபட் ஜெயலட்சுமின்னு தொடரும். அந்த மாதிரி நேத்துக்கு நான் பார்த்த கல்லறைகள்ல சில வருடங்களுக்கு முன்னாடி மறைஞ்ச நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து அவர்களோட கல்லறையும் ஒண்ணு. டைரக்டர் mahendran டைரக்ட் பண்ண படங்கள் பத்தின ஞாபகங்கள்ல இருந்த எனக்கு குமரிமுத்துவோட கல்லறைய பார்த்ததும் வியப்பா இருந்துச்சு. ரீசன் என்னன்னா, டைரக்டர் mahendran இயக்குன நிறைய திரைப்படங்கள்ல குமரிமுத்துக்கு ரொம்பவே சிறப்பான வேடங்கள் கொடுத்திருப்பாரு. எப்படி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அடங்குனாங்கிறது ஒரு வியப்பான ஒற்றுமை தான். குமரிமுத்து நாடக மேடைகள் மூலமா திரைக்கு நடிகரா வந்தவரு. மாறு கண்ணோட ரொம்பவே சாதாரண தோற்றத்துல இருப்பவரு. ரொம்பவே போராடி திரையில வலம் வந்த வெற்றியாளர். ஆரம்ப காலத்துல எம் ஆர் ராதாவோட நாடக குழுவுல இருந்தாலும் நடிகர் சங்கத்துல ராதாரவியோட முரண்பட்டு முதன் முதல்ல நடிகர் சங்கத்தோட நிர்வாகத்து மேல கடுமையா விமர்சனம் செஞ்சவரு. அதனால சங்கத்துல இருந்து நிரந்தர உறுப்பினர் பதவியில இருந்து விலக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றம் போய் வெற்றி பெற்று மறுபடியும் சங்கத்துல சேர்த்து கொள்ளப்பட்டாரு. திமுகவோட நட்சத்திர பேச்சாளர், கிறிஸ்துவ ஊழியர்னு பல தளங்கள்ல பணியாற்றினாலும் ரொம்பவே இயல்பான நடிப்பாற்றல் கொண்டவரு. இவரோட சிரிப்பு பல தலைமுறைகளுக்கும் அடையாளம். குமரிமுத்துவோட கல்லறைய பார்த்தப்போ அவரோட வாரிசுகள் அவரது ஐகான் சிரிப்பை குறிப்பிட்டு எங்களை தேவையான அளவு சிரிக்க வச்சுட்டாரு, ஆண்டவரே இது உங்க டைம், என்ஜாய் பண்ணுங்கன்னு அவரது கல்லறையில பதிவிட்டதை பார்த்ததும் குமரிமுத்துவோட வாரிசுகள் அவர் மேல கொண்ட அன்பு கலந்த கற்பனை திறனை கண்டு வியக்க வச்சுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கல்லறை தோட்டத்துல இன்னும் பல திரைத்துறையினர் ஆளுமைகளும் ஒளிஞ்சிருக்கலாம். முடிஞ்சு வெளியில வரும்போது கல்லறை தோட்டத்தோட என்ட்ரன்ஸ்ல வைக்கப்பட்ட அறிவிப்பு பலகைய பார்த்ததும் இன்னும் வியப்பா இருந்துச்சு. அதுல இந்த கல்லறையில திரைப்படம் எடுக்க அனுமதி இல்லைன்னு எழுதியிருந்தாங்க. யதார்த்த சினிமாவோட வழிகாட்டி இயக்குனர் mahendran அவர்கள் திரைப்படம் எடுக்க அனுமதிக்காத பூமியில துகில போவதை நினைச்சு நகைமுரனுடன் வெளியே வந்தேன்னு சொல்றாரு director Anees. Okay friends, director அனீஷோட இந்த கருத்து பத்தின உங்களோட கமெண்ட்ஸ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.